Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை ரூத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். Ruth chapter one verse four. இவர்கள் மோவாபியரின் பெண் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். அவர்களில் ஒருத்தி பேர் ஓர்பாள், மற்றவர் பேர் ரூத். அங்கு ஏறக்குறைய பத்து வருஷம் வாசம் பண்ணினார்கள். அப்போ ரெண்டு பிள்ளைகளும் ரெண்டு மரம் மங்களம் முடிந்தது. ஒரு மருமகள் பேர் ரூத், ஒரு மருக மருமகள் பேர் ஓர்பாள். நகோமிக்கு ரெண்டு மருமகள். ரூத் என்று சொன்னால் பெஸ்ட் கம்பேனியன், சிறந்த தோழமை. ஓர்பாள் என்று சொன்னால் கடின கழுத்து. எது நல்ல வார்த்தை? சிறந்த தோழமை என்பது நல்ல வார்த்தையா? கடின கழுத்து என்பது நல்ல வார்த்தையா? கடின கழுத்து, stiff neck is always danger. கடின கழுத்தா இருக்கக்கூடாது, சிறந்த தோழமையா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எல்லாருடையும் நல்ல தோழமை, நல்ல நட்பு, நல்ல உறவு. நல்ல உறவு இருக்கா எல்லாரோடையும்? இல்ல, நான் அவங்ககிட்ட பேச மாட்டேன், இவங்ககிட்ட பேச மாட்டேன், அந்த வீட்டுல கால் வைக்க மாட்டேன், இந்த வீட்டுல கால் வைக்க மாட்டேன், அவங்களுக்கு எனக்கு பேச்சு கிடையாது, அவங்க முகத்துல நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கடின கழுத்து இருக்கா? கடின கழுத்தா இருக்கிற ஓர்பால் ரிட்டர்ன் போயிட்டா, ஒரு காலகட்டத்துல வரும்போது கடந்து போயிட்டா. ஆனா சிறந்த தோழமை என்று அழைக்கப்படுகிற ரூத் கடைசி வரைக்கும் நிலைத்து நின்றால், ஆசீர்வதிக்கப்பட்டால், ஒரு தலைமுறையில கிறிஸ்து பிறக்கும்படிக்கு தேவ திட்டம் நிறைவேறியது. அப்போ நல்ல நல்ல best companion, Jesus is our best companion. நாமும் மற்றவரோட நல்ல ஒரு குட் ரிலேஷன்ஷிப், நல்ல கம்பேனியன்ஷிப் இருக்கட்டும். யாரையும் பகச்சிக்காதீங்க, எந்த கசப்பையும் வளர்த்துக்காதீங்க. சிலர் நம்மகிட்ட சண்டைக்குன்னே வருவாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க, நம்ம பேரை கெடுப்பாங்க, நம்மளை பத்தி தப்பு தப்பா மத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்க. But I am telling you my brother and sister, அதை ரொம்ப பெருசா எடுத்துக்காதீங்க. இருக்கீங்களா? பெஸ்ட் கம்பேனியன் ஜீசஸ் மட்டும்தான். ஸோ ரெண்டு மருமகள், ஒன்னு சூப்பர், ஒன்னு ஸ்டிஃப்னெக். சூப்பர்னா பெஸ்ட் கம்பேனியன். ஸோ உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சித்தமானது வரட்டும், கடின கழுத்து வரக்கூடாது. மாமியார் இருக்கீங்களா? உங்க மருமகள் எப்படி? மருமகளே இருக்கீங்களா? உங்க மாமியார் எப்படி? உங்க வீட்டு பிள்ளைக்கு எப்படிப்பட்ட பிள்ளை வேணும்? பெஸ்ட் கம்பேனியன் வேணுமா, ஸ்டிஃப் நெக் வேணுமா? பெஸ்ட் கம்பேனியன் வேணும்னு கேக்குறீங்களா? ஜெபம் பண்ணுங்க. பெஸ்ட் கம்பேனியன் வீட்டுக்கு வரட்டும். எல்லாரும் நல்லுறவும் நல்ல உறவு வைத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். எங்க வீட்டுக்கு எதிரில் ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா ஒரு இந்து குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். அந்த அக்கா அந்த வீட்டுக்கு மருமக தான். நான் அந்த அக்கா பார்த்து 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 ரொம்ப ரசிப்பேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காலையில நாலு மணிக்கு எழும்புவாங்க. எங்க வீட்டுக்கு எதிரில், இது ஆப்போசிட் காம்பவுண்ட். காலையில நாலு மணிக்கு எழும்புவாங்க. இவ்வளோ வேலை இருக்கு, எல்லாத்தையும் செய்வாங்க. செஞ்சுட்டு மதியானம் அழகா ரெஸ்ட். உண்மையில அந்த அக்கா செய்யறதை பார்த்தா தியாகம், சான்ஸே இல்லை. எங்களுக்கு அந்த அக்கா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அன்புள்ள அக்கா. யார்ட்டையும் சண்டை போட மாட்டாங்க, யார்ட்டையும் கசப்படுத்த மாட்டாங்க. அக்கம் பக்கத்தார் ஏதாவது பிரச்சனை பண்ண, போ போ உன்கிட்ட பேசலாம் நான் ஜெயிக்க முடியாது, போ நான் ஒன்றும் சண்டைக்கெல்லாம் உங்ககிட்ட வரல அப்படின்ட்டு சிரிச்சுட்டே உள்ள போயிடுவாங்க. சண்டை போட வரவங்க கூட அதுக்கப்புறம் இதுக்கு அந்த அக்காட்ட சண்டை போடணும்னே தோணாது.
சூப்பர்ல. அப்படிப்பட்ட நல்ல இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. இதனைக்கு நான் சொன்னாக்கா கிறிஸ்தவ அக்கா இல்ல, இந்து அக்கா. ஆனா இந்து நண்பரா இருந்தாலும் எதிர் வீட்டுல அவங்களுக்குள்ள இருக்கிற நல்ல குணம் இருக்கு பார்த்தீங்களா? <laughs> She's great. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்ன ஆண்டவர் வித்தியாசமா தான் பேசுறாருல. இந்த வருஷம் நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும், வெற்றியா இருக்கணும், ஜெயமா இருக்கணும், சமாதானமா இருக்கணும். வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும். பிறந்த நாள் திருமணம் காண்கிறவர்களுக்கு கர்த்தருடைய சித்தம் இந்த ஆண்டு நடக்கும். சித்தமில்லாதெல்லாம் புடுங்கி எடுப்பார், சித்தமானதை உள்ளே கொண்டு வருவார். Take this prophetic word. Amen, amen, amen. Have a blessed day.